ராமாயண காவியத்தை நாம் மீண்டும் மீண்டும் படிக்கும்போது ராமன் அயோத்தியிலிருந்து இலங்கை வரை வந்து சென்ற பயணத்தின் கூறுகளை மக்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் இன்றளவும் என்பது வியப்பாகத்தான் இருக்கிறது. குறிப்பாக ராமர் கங்கையை கடந்து தொடர்ந்து பயணிக்கும்போது அவருக்கு ஏற்பட்ட நட்புகளும் அவருக்கு தொடர்ந்து உதவி செய்த மற்றவர்களும் எந்தெந்த இடங்களில் வாழ்ந்தார்கள் என்பது வரலாற்று பதிவுகளாய் இன்றும் இருக்கிறது. அப்படி இருக்கின்ற பகுதிதான் துங்கபத்திரை நதிக்கரையின் அக்கறையில் இருக்கும் ஆலயங்களும் அதன் விசேஷங்களும். இங்கே வாலி வதம் செய்த இடம் காணப்படுகிறது. வாலியை சுக்ரீவன் குகையில் அடைத்த இடம் இன்றும் இருக்கிறது. வாலியை கொல்வதற்கு முன்பாக ராமனும் சுக்ரீவன் மற்றும் உடன் இருப்பவர்கள் அனைவரும் அமர்ந்து ஆலோசனை செய்த மண்டபங்கள் காணப்படுகிறது. அனுமன் பிறந்த இடம். இப்படி எத்தனையோ இடங்கள் இன்றும் பழைய வரலாற்றின் மிச்சங்களாக ஆலயத்தின் உச்சங்களாக காணப்படுகிறது. அப்படிப்பட்ட இடங்களை தரிசனம் செய்வதற்காக நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாம் முதலில் செல்ல இருப்பது அனுமன் பிறந்த இடம், அஞ்சனாத்ரி மலை. அனுமன் இங்கேதான் பிறந்து வளர்ந்து விளையாடி இருந்த இடம் என்று கூறப்படுகிறது. வணக்கம்.